அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் சிவமகா வாலைச்சித்த தேவாய போற்றி போற்றி.
ஓம் சிவமகா வாலைச்சித்த தேவாய போற்றி போற்றி.
சிவமகா வாலைச்சித்த தேவாய போற்றி போற்றி.
ஓம் சிவமகா வாலைச்சித்த தேவாய போற்றி போற்றி.
சிவமகா வாலைச்சித்த தேவாய போற்றி போற்றி.
ஓம் சிவமகா வாலைச்சித்த தேவாய போற்றி போற்றி.
ஓம் குருவே போற்றி.
ஓம் குருவே போற்றி.
ஓம் குருவின் திருவடி போற்றி.
ஓம் குருவின் திருவடி போற்றி.
ஓம் அருட்கடலே போற்றி.
ஓம் அருட்கடலே போற்றி.
ஓம் அன்பினில் நிறைந்தாய் போற்றி.
ஓம் அன்பில் நிறைந்தாய் போற்றி.
ஓம் அன்னையாய் ஆனாய் போற்றி.
ஓம் அன்னையாய் ஆனாய் போற்றி.
ஓம் ஆரவ அமுதே போற்றி.
ஓம் ஆரா அமுதே போற்றி.
ஓம் ஞானசபை கொண்டாய் போற்றி.
ஓம் ஞான சபை கொண்டாய் போற்றி.
ஓம் அகத்தியரின் வடிவே போற்றி.
ஓம் அகத்தியரின் வடிவே போற்றி.
ஓம் அகத்துள் நிறைந்தவரே போற்றி.
ஓம் அகத்துள் நிறைந்தவரே போற்றி.
ஓம் சிவத்தை உன்னுள் வைத்தாய் போற்றி.
ஓம் சிவத்தை உன்னுள் வைத்தாய் போற்றி.
ஓம் சிந்தையில் என்றும் நிறைந்தாய் போற்றி.
ஓம் சிந்தையில் என்றும் நிறைந்தாய் போற்றி.
ஓம் கோபூஜை தந்தாய் கோமா கோமகனே போற்றி.
ஓம் கோபூஜை தந்த கோமகனே போற்றி.
ஓம் பாவம் போக்கும் பரபிரமே போற்றி.
ஓம் பாவம் போக்கும் பரபிரம்மே போற்றி.
ஓம் தென்பொதிகை மலைதனில் தவம் கொண்டாய் போற்றி.
ஓம் தென்மதி பொதிகை மலை தன்னில் தவம் கொண்டாய் போற்றி.
ஓம் தெய்வங்கள் உன்னுள் கொண்டாய் போற்றி.
ஓம் தெய்வங்கள் உன்னுள் கொண்டாய் போற்றி.
ஓம் சிறப்புற வாழ அருள்வாய் போற்றி.
ஓம் சிறப்புற வாழ அருள்வாய் போற்றி.
ஓம் சீரான வாழ்வை தருவாய் போற்றி.
ஓம் சீரான வாழ்வை தருவாய் போற்றி.
ஓம் பக்தர்கள் கண்ணீர் துடைப்பவரே போற்றி.
ஓம் பக்தர்கள் கண்ணீர் துடைப்பவரே போற்றி.
ஓம் பாவம் செய்யா மனம் அருள்வாய் போற்றி.
ஓம் பாவம் செய்யா மனம் அருள்வாய் போற்றி.
ஓம் தவத்தின் வடிவாய் நின்றாய் போற்றி.
ஓம் தவத்தின் வடிவாய் நின்றாய் போற்றி.
ஓம் அருட்தாகம் தீர்க்கும் அருள் ஆழியே போற்றி.
ஓம் அருட்தாகம் தீர்க்கும் அருளாளியே போற்றி.
ஓம் முப்பத்து முக்கோடி தேவர்கள் அருளும் சபை தந்தாய் போற்றி.
ஓம் முப்பத்து முக்கோடி தேவர்கள் அருளும் சபை தந்தாய் போற்றி.
ஓம் நவகோடி சித்தர்களை போற்றும் நாயகனே போற்றி.
ஓம் நவகோடி சித்தர்களை போற்றும் நாயகனே போற்றி.
ஓம் உள்ள மலர் நிறைந்தாய் போற்றி.
ஓம் உள்ள மலர் நிறைந்தாய் போற்றி.
ஓம் பண்புற வாழ வைப்பாய் போற்றி.
ஓம் பண்புற வாழ வைப்பாய் போற்றி.
ஓம் அனுதினம் என்னுள் வாழ்பவரே போற்றி.
ஓம் அனுதினமும் என்னுள் வாழ்பவரே போற்றி.
ஓம் ஆதாரமான அருளே போற்றி.
ஓம் ஆதாரமான அருளே போற்றி.
ஓம் இன்புற வாழ வைப்பாய் போற்றி.
ஓம் இன்புற வாழ வைப்பாய் போற்றி.
ஓம் ஈசனை தன்னுள் கொண்டாய் போற்றி.
ஓம் ஈசனை தன்னுள் கொண்டாய் போற்றி.
ஓம் உலக ஆசை அறுப்பாய் போற்றி.
ஓம் உலக ஆசை அறுப்பாய் போற்றி.
ஓம் ஊழ்வினை அகற்றும் உத்தமனே போற்றி.
ஓம் ஊழ்வினை அகற்றும் உத்தமனே போற்றி.
ஓம் எளியோருக்கும் எளியோனை ஆனாய் போற்றி.
ஓம் எளியோருக்கு எளியானாய் ஆனாய் போற்றி.
ஓம் ஏற்றம் அளிக்கும் ஏகம்பர நாதா போற்றி.
ஓம் ஏற்றம் அளிக்கும் ஏகம்பரம் நாதா போற்றி.
ஓம் ஐயம் தீர்க்கும் ஐயனே போற்றி.
ஓம் ஐயம் தீர்க்கும் ஐயனே போற்றி.
ஓம் ஓம் எனும் பிரணவ பொருளே போற்றி.
ஓம் ஓம் எனும் பிரணவ பொருளே போற்றி.
ஓம் அவுட ஔதடமாய் என் பிணி அகற்றினாய் போற்றி.
ஓம் அமுதமாய் என் பிணி அகற்றினாய் போற்றி.
ஓம் தானத்தின் அவசியம் உரைத்தாய் போற்றி.
ஓம் தானத்தின் அவசியம் உரைத்தாய் போற்றி.
ஓம் நம்முள் இறைவன் என்றாய் போற்றி.
ஓம் நம்முள் இறைவன் என்றாய் போற்றி.
ஓம் கஷ்டங்கள் தீர்க்கும் கண்ணனே போற்றி.
ஓம் கஷ்டங்கள் தீர்க்கும் கண்ணனே போற்றி.
ஓம் நிம்மதி அருளும் நிர்மலா போற்றி.
ஓம் நிம்மதி அருளும் நிர்மலா போற்றி.
ஓம் வாழை தெய்வத்தின் வடிவே போற்றி.
ஓம் வாழை தெய்வத்தின் வடிவே போற்றி.
ஓம் வாடும் பக்தரின் கண்ணீர் துடைப்பாய் போற்றி.
ஓம் வாடும் பக்தரின் கண்ணீர் துடைப்பாய் போற்றி.
ஓம் பிரபஞ்ச மகா வாலை சித்தர் சபை போற்றி.
ஓம் பிரபஞ்ச மகா வாலை சித்த சபை போற்றி.
ஓம் ஞான குருநாதனே போற்றி.
ஓம் ஞான குருநாதனே போற்றி.
ஓம் பக்தர்களின் நேசனே போற்றி.
ஓம் பக்தர்களின் நேசனே போற்றி.
ஓம் சன்மார்க்க சாகார சகாரமே போற்றி.
ஓம் சன்மார்க்க சாகாரமே போற்றி.
ஓம் ஆழ்மனதில் அகன்று விளங்கும் ஆன்ம ஒளியே போற்றி.
ஓம் ஆழ்மனதில் அகன்று விளங்கும் ஆன்ம ஒளியே போற்றி.
ஓம் ஆதியின் நாதமே போற்றி.
ஓம் ஆதியின் நாதமே போற்றி.
ஓம் அகத்தியர் அருளும் ஆதி குருவே போற்றி.
ஓம் அகத்தியர் அருளும் ஆதி குருவே போற்றி.
ஓம் குருவும் கடவுளும் ஓர் உருவம் எனும் சத்தியமே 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 போற்றி.
ஓம் சாந்தி அருளும் சதாசிவ ரூபனே போற்றி.
ஓம் சாந்தி அருளும் சதாசிவ ரூபனே போற்றி.
ஓம் நவசக்திகளும் கைகூடும் நாயகனே போற்றி.
ஓம் நவசக்திகளும் கைகூடும் நாயகனே போற்றி.
ஓம் பாவங்கள் போக்கும் பராபரனே போற்றி.
ஓம் பாவங்கள் போக்கும் பராபரனே போற்றி.
ஓம் பாகுபாடு அறியாத பரமாத்மனே போற்றி.
ஓம் பாகுபாடு அறியாத பரமாத்மனே போற்றி.
ஓம் முக்தியின் நெறிகாட்டும் மூல பொருளே போற்றி.
ஓம் முக்தியின் நெறிகாட்டும் மூல பொருளே போற்றி.
ஓம் அறியாமை அகற்றும் அறிவொளியே போற்றி.
ஓம் அறியாமை அகற்றும் அறிவொளியே போற்றி.
ஓம் நம்பினோர் நெஞ்சில் நாதனே போற்றி.
ஓம் நம்பினோர் நெஞ்சில் நாதனே போற்றி.
ஓம் ஆதி கைலாய சிவ சூட்சம நூல் கொண்டவரே போற்றி.
ஓம் ஆதி கைலாய சிவசூட்சம நூல் கொண்டவரே போற்றி.
ஓம் ஆன்ம அருளொளியே போற்றி.
ஓம் ஆன்ம அருள் ஒளியே போற்றி.
ஓம் மெஞ்ஞான சுடரே போற்றி.
ஓம் மெஞ்ஞான சுடரே போற்றி.
ஓம் உலகாளும் உமை மகனே போற்றி.
ஓம் உலகாளும் உமை மகனே போற்றி.
ஓம் ஒப்பில்லா உன்னதமே போற்றி போற்றி.
ஓம் ஓம் ஒப்பில்லா உன்னதனே போற்றி போற்றி.
ஓம் அநாத ரட்சகனே போற்றி.
ஓம் அநாதக ரட்சகனே போற்றி.
ஓம் சிவமுக்தி அருள்வாய் போற்றி.
ஓம் ஜீவமுக்தி அருள்வாய் போற்றி.
ஓம் நல்வழி நல்கும் ஞான கதிரே போற்றி.
ஓம் நல்வழி நல்கும் ஞான கதிரே போற்றி.
ஓம் கடவுளின் கரங்களாய் வந்தாய் போற்றி.
ஓம் கடவுளின் கரங்களை வந்தாய் போற்றி.
ஓம் வாடிய வாழ்வின் வசந்தமே போற்றி.
ஓம் வாடிய வாழ்வின் வசந்தமே போற்றி.
ஓம் சிவா அனுபூதி அருள்வாய் போற்றி.
ஓம் சிவானுபூதி அருள்வாய் போற்றி.
ஓம் பிறவிப்பிணி அகற்றும் மருந்தே போற்றி.
ஓம் பிறவிப்பணி அகற்றும் மருந்தே போற்றி.
ஓம் உணர்வில் நிறைந்த உன்னதா போற்றி.
ஓம் உணர்வில் நிறைந்த உன்னதா போற்றி.
ஓம் வேதத்தின் வெளிச்சமே போற்றி.
ஓம் வேதத்தின் வெளிச்சமே போற்றி.
ஓம் ஞானத்தின் நாயகனே போற்றி.
ஓம் ஞானத்தின் நாயகனே போற்றி.
ஓம் ஆசைகளை வெல்லும் ஆற்றலே போற்றி.
ஓம் ஆசைகளை வெல்லும் ஆற்றலே போற்றி.
ஓம் சன்மார்க்க கடலே போற்றி.
ஓம் சன்மார்க்க கடலே போற்றி.
ஓம் பக்தருக்கு அடியோ அடியோனே போற்றி.
ஓம் பக்தருக்கு அடியோனே போற்றி.
ஓம் பரபிரம்ம சொரூபமே போற்றி.
ஓம் பரபிரம்ம சொரூபமே போற்றி.
ஓம் சுடரொளி திருவே போற்றி.
ஓம் சுடரொளி திருவே போற்றி.
ஓம் திருவடி ஞானமே அருள்வாய் போற்றி.
ஓம் திருவடி ஞானம் அருள்வாய் போற்றி.
ஓம் சிவயோக கடலே போற்றி.
ஓம் சிவயோக கடலே போற்றி.
ஓம் சங்கடம் தீர்ப்பவரே போற்றி.
ஓம் சங்கடம் தீர்ப்பவரே போற்றி.
ஓம் நல்லோரை காப்பவரே போற்றி.
ஓம் நல்லோரை காப்பவரே போற்றி.
ஓம் ஓம் கரம் குவித்தோம் உன்னையே போற்றி.
ஓம் கரம் குவித்தோம் உன்னையே போற்றி.
ஓம் பக்திக்கு மகிழ்பவரே போற்றி.
ஓம் பக்திக்கு மகிழ்பவரே போற்றி.
ஓம் ஆத்ம தூய்மை ஆளும் ஆலயமே போற்றி.
ஓம் ஆத்ம தூய்மை ஆளும் ஆலயமே போற்றி.
ஓம் இறைநிலை அறிந்த உண்மையே போற்றி.
ஓம் இறைநிலை அறிந்த உண்மையே போற்றி.
ஓம் சிவபாதம் புகட்டும் சித்தனே போற்றி.
ஓம் சிவபாதம் புகட்டும் சித்தனே போற்றி.
ஓம் புலன்களை கடந்த புனிதரே போற்றி.
ஓம் புலன்களை கடந்த புனிதரே போற்றி.
ஓம் மனம் அடக்கி முக்தி அடையும் மெய்யுணர்வே போற்றி.
ஓம் மனம் அடக்கி முக்தி அடையும் மெய்யுணர்வே போற்றி.
ஓம் அழிவில்லா அருட்பெருஞ்சோதியே போற்றி.
ஓம் அழிவில்லா அருட்பெரும் ஜோதியே போற்றி.
ஓம் மாயைகள் அகற்றும் மாயவனே போற்றி.
ஓம் மாயைகளை அகற்றும் மாயவனே போற்றி.
ஓம் தெற்கு வண்டானத்தில் அவதரித்தாய் போற்றி.
ஓம் தெற்கு வண்டானத்தில் அவதரித்தாய் போற்றி.
ஓம் அருட்துணையே போற்றி.
ஓம் அருட்துணையே போற்றி.
ஓம் பக்த அனுகூலனே போற்றி.
ஓம் பக்த அனுகூலனே போற்றி.
ஓம் அண்ணலே போற்றி.
ஓம் அண்ணலே போற்றி.
ஓம் ஆணவம் அழிப்பாய் போற்றி.
ஓம் ஆணவம் அளிப்பாய் போற்றி.
ஓம் ஆதரிக்கும் அன்னையே போற்றி.
ஓம் ஆதரிக்கும் அன்னையே போற்றி.
ஓம் எளியோருக்கு எளியவரே போற்றி.
ஓம் எளியோருக்கு எளியவரே போற்றி.
ஓம் சிவ சூட்சமம் அறிந்தாய் போற்றி.
ஓம் சிவசூட்சமம் அறிந்தாய் போற்றி.
ஓம் பாவம் போக்கும் பரம்பொருளே போற்றி.
ஓம் பாவம் போக்கும் பரம்பொருளே போற்றி.
ஓம் ஞான உபதேசியே போற்றி.
ஓம் ஞானபோதேசியே போற்றி.
ஓம் பக்த விசுவாசியே போற்றி.
ஓம் பக்த விசுவாசியே போற்றி.
ஓம் தயாபரனே போற்றி.
ஓம் தயாபரனே போற்றி.
ஓம் தவசீலனே போற்றி.
ஓம் தவசீலனே போற்றி.
ஓம் திருநீர் அணிந்தவரே போற்றி.
ஓம் திருநீர் அணிந்தவரே போற்றி.
ஓம் கற்பக விருட்சமே போற்றி.
ஓம் கற்ப விருட்சமே போற்றி.
ஓம் எனையாளும் நாதனே போற்றி.
ஓம் இணையாளும் நாதனே போற்றி.
ஓம் பெருவாழ்வு அளிப்பாய் போற்றி.
ஓம் பெருவாழ்வு அளிப்பாய் போற்றி.
ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி போற்றி.
ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி போற்றி.
சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி போற்றி.
ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி போற்றி.
ஓம் அகத்தீசாய நமக.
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 ஓம் அகத்தீசாய நமக.